Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக மாங்காவை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கடையில் உள்ள போல raw mango roll இப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 2 கிளிமுக்கு மாங்காய் வந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாங்காவோட அளவுகளை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மாம்பழத்துலையும் செய்யலாம், மாங்காலையும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து மாங்காயில் தான் செய்ய போகிறேன். இப்போது இதில் உள்ள தோல் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் ஃபுல்லாக மாங்காவோட தோல் எல்லாத்தையும் எடுத்துடலாம். ரெண்டு மாங்காயும் நல்லா தோல் வந்து எடுத்து வந்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். சும்மா ரஃப்பாக கட் பண்ணிக்கிட்டால் போதும். கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டால் சீக்கிரமாக வந்து வெந்துடும். நீங்கள் வந்து மாம்பழத்தை செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வேக வைக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாம்பழம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாக வந்து அரைஞ்சிரும். மாங்காய் வந்து அந்த மாதிரி கிடையாது, ரொம்ப ஹார்டாக இருக்கிறனால அரைச்சால் ஒழுங்காக வந்து இருக்காது. அதுக்காக வந்து நம்ம வேக வச்சு அரைக்கிறோம். கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம வெட்டி வேக வைக்கும் போது சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இதே போல் இன்னொரு மாம்பழத்தையும் கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடாயில் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மாங்காய் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். நான் 2 மாங்காயுமே ஃபுல்லாகவுமே வந்து போட்டிருக்கிறேன். இப்போ இந்த மாங்காய் வேகிறதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். மாங்காய் நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துட வேண்டாம். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கனால இடையில கொஞ்சம் கலரி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ நல்லா வந்து வெந்து வந்து வரட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராகவே மாங்காய் நல்லா வெந்து தண்ணிலாம் வந்து வற்றி வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிட்டு இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. மாங்காயும் சூப்பராக வந்து வந்து வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டாலும் இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்துடணும். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக வந்துருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். மாங்காய் நல்லா ஆறி வந்து வரட்டும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது, நல்லா ஆறி வந்து வரட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாங்காய் வந்து நல்லா வந்து ஆறி நல்லா ஆறி வந்துட்டு இப்போ அதை ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபைனாக வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு சூப்பராக திக்காக க்ரீமியாக வந்துருக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்கல, சீனி மட்டும் தான் போட்டு அரைச்சிருக்கிறேன். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக க்ரீமியாக அரைச்சாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம அதே சட்டியில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மாங்காய் பியூரியை சேர்த்துருவோம். பாருங்கள், எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். ஒருவேளை நீங்கள் சேர்க்குற கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க.
இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கை விடாமல் கலந்து விட்டுகிட்டே இருப்போம். கொஞ்சம் நல்லா வந்து கெட்டியாகி வரணும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். அடிஷ்னலாக தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா திக்காக தான் சூப்பராக வந்துருக்கும். கரெக்டான பக்கத்தில் வந்து கிடைக்கும். நீங்கள் கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா கெட்டி இருக்கிறனால அடி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து சீனிக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து கூட அரைக்கலாம். நல்லா கலர் வந்து நேச்சுரலான கலர் கிடைக்கும். அடிஷ்னலாக எந்த ஃபுட் கலரும் சேர்க்க தேவை இருக்காது. நான் இன்றைக்கி சீனி தான் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் வீடியோக்காக மட்டும் தான் வந்து ஃபுட் கலர் வந்து சேர்க்குறேன். நீங்கள் வீட்டுக்கு செய்கிறதா இருந்தால் தயவு செஞ்சு ஃபுட் கலர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருப்போம். நல்லா கெட்டியாகி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு சூப்பராக வந்து வந்துருச்சு. இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வற்றி நல்லா திக்காகி வரணும். இதோட கன்சிஸ்டன்சியே பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். இன்னும் 2 நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் திக்காகி வரட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த ஜாம் அந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இதுக்கப்புறம் எதுவும் இருக்க வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நல்லா வற்றி இந்த அளவுக்கு சூப்பராக வந்து வந்துட்டு இப்போ ஸ்டவ் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைனா வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஃப்ளாட்டாக நல்லா அகலமான தட்டில் நெய் தடவி வந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி செய்யும் போதே ஃபஸ்ட்டே வந்து நெய் வந்து தடவி வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக வந்துருக்கும். நெய் இல்லை எண்ணெய் எதுனாலுமே தடவிக்கலாம். நல்லா வந்து மெல்லிசாக வந்து பரத்தி வந்து விட்டுடலாம். பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி 2 பிளேட்லையும் நல்லா ஃபுல்லாக வந்து தடவி வந்து வச்சுட்டு மீதி இருந்தது கொஞ்சம் வந்து இந்த மாதிரி 3வது பிளேட்டில் தடவி வந்து வச்சுருக்கிறேன். 3 பிளேட்டுக்கு நம்ம 2.5 பிளேட்டுக்கு தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இது நல்லா வந்து வெயிலில் வந்து வச்சுக்கோங்க. நல்ல வெயில் இருந்துச்சு அப்படின்னா ஒரே நாளாக நல்லா வந்து காஞ்சிரும். வெயில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு 2 நாள் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 2 நாள் கழிச்சு வந்து பார்ப்போம். நல்லா காஞ்சி வந்து வரட்டும். இப்போ 2 நாள் ஆயிடுச்சு. நல்லா வந்து காஞ்சி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டலை. இந்த அளவுக்கு சூப்பராக வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி மெதுவாக வந்து எடுத்துடலாம். கையினால் எடுத்தாலுமே ஈஸியாக வந்து வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா சைடும் கொஞ்சம் ஓரமாக மெதுவாக எடுத்து விட்டு எடுத்துடலாம். வந்து கீழே வந்து நெய்லாம் தடவி இருக்கிறனால ரொம்ப ஈஸியாக வந்துடும். அந்த சைடை மட்டும் மெதுவாக எடுத்து விட்டாலே போதும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது, நீங்களே பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கத்தி ஏதாவது வச்சு சைடில் இந்த மாதிரி மெதுவாக எடுத்து விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாகவே எடுத்துடலாம்.
பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து வந்துருச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. இதை வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் பிடிச்ச சைஸில் பிடிச்சமான ஷேப்பில் எந்த மாதிரி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நல்லா கடைகள் உள்ள போல் அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சம்மருக்கும் இந்த வெயிலுக்கும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக நல்லா பர்ஃபெக்டாக வந்து வரும். குழந்தைங்களும் விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ மெல்லிசாக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம கடைகள்லாம் வாங்குற அளவுக்கு அதே அளவு சூப்பராக வந்து வந்திருக்கு. பாருங்கள், என் கையை வந்து தெரியுது, அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதே போல் எல்லாத்தையும் வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான raw mango roll ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். டேஸ்ட் அப்படியே கடையில் உள்ள மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இந்த மேங்கோ சீசன் இந்த அடிக்கிற வெயிலுக்கு செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் இந்த மாதிரி வாங்கவே தேவையில்லை. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டில் வந்துருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மேங்கோ ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.